அத்தியாயம் பத்து. சுபா வந்தவுடன் அவளை பார்த்து பேச வேண்டும் என்று நினைத்தவளுக்கு அது உடனே செய்ய முடியவில்லை. சுபா வந்ததுமே அவளை அழைத்த அரசு அவளுக்கு ஏதோ ஒரு வேலையை கொடுத்து விட்டதால் அவள் அதில் பிஸியாகி விட்டாள். இவளுக்கும் தொடர்ந்து வேலை இருந்தது. லஞ்ச் டைமில் தான் அவளை பார்க்க முடிந்தது. லஞ்ச் டைம் ஆனதே தெரியாமல் வேலை பார்த்து கொண்டிருந்தவளை, அக்கா லஞ்ச் டைம் ஆயிடுத்து, வாங்க சாப்பிட போகலாம் என்று சுபா அழைத்தாள். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதை முடிச்சிடுறேன். பசி வைத்து கிள்ளுது, வாங்க போகலாம். சிஸ்டமை அவளே ஷட் டவுன் செய்தாள். வேறு வழி இல்லாமல் அவளுடன் லதாவும் எழுந்து சென்றாள். இதையெல்லாம் அந்த வழியாய் தனது ரூமுக்கு சென்று கொண்டிருந்த கௌஷிக்கும் கவனித்துக் கொண்டே சென்றான். சாப்பிடும் பொழுது, சுபா அந்த ஒர்க் முடிச்சு கொடுத்ததுக்கு thanks, ஆனா என்னால உனக்கு கஷ்டம். என்ன கஷ்டம்? கொஞ்ச நேரம் உங்க ஒர்க் பார்த்தேன், அவ்வளவுதானே என்றாள். அப்போதும் கௌஷிக் திட்டியதை சொல்லவில்லை. அவ்வளவுதானா? எம்டி உன்னை கூப்பிட்டு திட்டவில்லை? ஓ அதுவா என்று அலட்சியமாக கேட்டு உதட்டை சுளித்தவளிடம், ஏன் இவ்வளவு அலட்சியமா கேக்குற? அவர் திட்டியது உனக்கு கோபம் வரலையா என்று லதா கேட்டதற்கு, கோபம் வந்தது, ஆனால் என்னை விட அவருக்குத்தான் என் மேல் அதிக கோபம் வந்தது என்றாள். புரியாமல் பார்த்தவளிடம் நடந்ததை அப்படியே சொன்னாள். அவள் சொன்னதை கேட்டதும் லதாவுக்கு சிரிப்பு வந்தது. சிரித்தவளிடம், அக்கா இதையும் கேளுங்க, நான் கடைசியா அப்படி சொல்லிட்டு கிளம்பினதும் அவர் முகம் போன போக்கை நீங்க பார்க்கணுமே, அப்படியே இஞ்சி தின்ன டேஷ் ஆட்டம் இருந்தது என்று சொல்லிவிட்டு பொங்கி பொங்கி சிரித்தாள். லதாவும் லேசாக சிரித்துவிட்டு, எனக்கு தெரிந்து எம்டிய பார்த்து இப்படி சொன்ன முதல் ஆள் நீயாதான் இருப்ப என்றாள். ஏன் அப்படி சொல்றீங்க? நான் கேள்விப்பட்ட வரையில் அவரை பார்த்த பெண்கள் எல்லாரும் அவரை கவனத்தை தன் பக்கம் கவரணும்னு நினைப்பாங்க. அதனால அவர்கிட்ட கெட்ட பேர் வாங்குறதையோ அல்லது கோபம் வர்ற மாதிரி நடக்கிறதையோ விரும்ப மாட்டாங்க. அவரும் லேடிஸ் விஷயத்தில் ஆபீஸ்ல ரொம்ப ஸ்ட்ரிக்ட், ஆனா வெளியில ரொம்ப தாராளமானவர் என்று கேள்வி என்று முடித்தாள். அதுக்கு என்ன பண்றது? அவர் அப்படிப்பட்ட பெண்களை மட்டும் இதுவரை பார்த்திருக்கலாம். ஆனா என்னால அப்படி இருக்க முடியாது. தப்புன்னு எனக்கு தோணினத நான் சொல்லியே தீர்வேன். எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு எப்பவும் நினைக்க கூடாது என்றாள் தோள்களை குலுக்கிக் கொண்டே. அதன் பிறகு இருவரும் தங்களது விஷயங்களை மட்டுமே பேசிக்கொண்டே சாப்பிட்டு முடித்தனர். லதா அவளிடம், எதுக்கும் கொஞ்சம் எம்டி கிட்ட பார்த்து பேசு என்றவளிடம், அக்கா நான் தேவையில்லாம யார்கிட்டையும் பேசுவது கிடையாது. ஆனா என் மேல தப்பு இல்லை என்றால் அடங்குகிற ஆளும் கிடையாது என்றாள். அவர்கள் தங்கள் சீட்டுக்கு திரும்பும் போது ராகவன் எதிரில் வந்தான். என்ன மேடம் எப்படி இருக்கீங்க? ஒர்க் எப்படி போகுது என்று கேட்டவனுக்கு, ம் நல்லா போகுது, உங்களை அதுக்கு பிறகு பார்க்கவே இல்லை என்று அவனிடம் கேட்டாள். எனக்கு வேளச்சேரி ஆபீஸ்ல தான் மேம் ஒர்க். இங்க இன்னைக்கு எம்டி ஒரு ஃபைல் கொண்டு வர சொன்னார், அதான் வந்தேன் என்றவன் மேலும் இரண்டு வார்த்தைகள் பேசிவிட்டு நகர்ந்தான். அவர்கள் பேசிக்கொண்டு இருந்தது ஆபீஸில் உள்ள மெயின் ஹாலில். எனவே அது அப்படியே சிசிடிவி கேமரா மூலம் கௌஷிக்கின் கம்ப்யூட்டரில் தெரிந்தது.
காரணம் இல்லாமல் கௌஷிக்கிற்கு அவள் மேல் கோபமாக வந்தது. நம்ம கிட்ட ஒரு சிரிப்புக்கு பஞ்சமா இருக்கு, அவனிடம் இழைந்து இழைந்து பேசுவதை பார் என்று மனதுக்குள் புகைந்தான். அவள் அவனிடம் பேசும்போது இவனுக்கு இங்கு புசு புசுவென்று ஏறியது. எரிச்சல் தாங்காமல் ஆபீஸ் பியூனை அழைத்து அவளை அழைத்து வர சொன்னான். அவன் வந்து, சுபாமா, உங்களை எம்டி வர சொன்னார் என்றான். ராகவனிடம் விடை பெற்றவள் நேராக கௌஷிக்கின் ரூமுக்கு விரைந்தாள். உள்ளே வந்தவளிடம் வேறு ஒரு வேலையை கொடுத்து, இது அவசரம், இதை ஃபர்ஸ்ட் முடித்து கொடுங்க என்றான். சார், மார்னிங் ஆரம்பிச்ச வேலை பாதியில் நிக்குது சார், அதுவும் ஈவினிங்குள்ள வேணும்னு சொன்னீங்க என்று இழுத்தவளிடம், எப்படி முடியும்? பாதி நேரம் லதா மேடம் கூட அரட்டை, அப்புறம் வரவங்க போறவங்க கிட்ட பேச்சு, அப்புறம் எப்படி முடியும் என்றான் நக்கலாக. சார், நீங்க பாத்தீங்களா நான் அரட்டை அடிச்சிட்டு இருக்கிறத? லஞ்ச் டைம்ல தான் நான் லதா மேடம் கூட பேசிட்டு இருந்தேன். திரும்பி என் டேபிளுக்கு வரும்போது ராகவன் சாரை மீட் பண்ணினேன். அவர் பேசினதால தான் நான் பேசினேன். நீங்க என்னை கூப்பிட்டு விடலைனா நான் இதுக்குள்ள ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன். Lunch time half an hour உண்டு இல்லையா? இல்ல அதுல ஏதாவது மாற்றம் இன்னிலிருந்து கொண்டு வந்திருக்கீங்களா? ஏய், you cross your limit. கோபத்தில் அடுத்த வார்த்தை என்ன பேசியிருப்பானோ? அதற்குள் அங்கு வந்த அரசு அங்கிருந்த நிலைமையை பார்த்து அவளிடம், நீங்க உங்க வேலையை பார்க்க போங்க மேடம் என்று அவளை அங்கிருந்து அப்புறப்படுத்தினான். அவள் சென்றதும், என்னடா ஆச்சு என்று நண்பனிடம் வினவினான். தெரியலடா, நான் ஏன் இப்படி பிஹேவ் பண்றேன்னு எனக்கே புரியல. அவ யார் கூட பேசினா என்ன? பேசாம இருந்திருக்க வேண்டியது தானே. அவ கரெக்டா தான் இருக்கா. நான் தான் அவளை தேவையில்லாம ஏதாவது சொல்லி வாங்கி கட்டிக்கிறேன். சரி விடு, இனிமே அவகிட்ட நானே வேலை சொல்லிக்கிறேன். நீ எதுவும் சொல்ல வேண்டாம். கொஞ்ச நேரம் கழித்து நீ கிளம்பு என்றவன் ரூமை விட்டு வெளியில் சென்றான். அவன் வெளியில் செல்லவும் அவனை பார்க்க சுபா வரவும் சரியாக இருந்தது. மேம், நீங்க என் கூட வாங்க என்று தன்னுடைய கேபினுக்கு கூட்டி சென்றவன், உட்காருங்க என்று அவளுக்கு சீட்டை காட்டிவிட்டு தானும் அமர்ந்தான். சொல்லுங்க சார், நான் வேண்டுமானால் ரிசைன் பண்ணிடவா? எம்டிக்கு ஏதோ ஒரு காரணத்தால என்ன பிடிக்கல, தேவையில்லாம என்கிட்ட ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கார். என்னை பொறுத்தவரை நான் தப்பு செய்யலனா யாரும் பேசினா பதில் பேசாம இருக்க முடியாது. என்ன செய்யறதுனே புரியல. உங்க ஆட்டிடியூட் தப்புன்னு உங்களுக்கு தெரியலையா? இந்த ஆபீஸை விட்டு போனா மட்டும் இது சரியாயிடுமா? எந்த ஆபீஸ்லயும் ஹையர் ஆபீசர் கிட்ட எதிர்த்து பேச முடியாது. அப்படிங்கிறப்ப ஒரு கம்பெனி எம்டியவே நீங்க இந்த வாரு வாருனா கோபப்படாமல் எப்படி? நீங்க இப்படித்தான் இருப்பீங்க அப்படின்னா ஒரு ஆபீஸ்லயும் நிலைத்து நிற்க முடியாது. புரியும்னு நினைக்கிறேன். புரியுது. ஆனா நீங்களும் ஒண்ணு புரிஞ்சுக்கணும். யாரும் வேணும்னு தப்பு சொல்ல மாட்டாங்க. என்னோட வேலையில குறை இருந்தாலோ அல்லது வேலையே தெரியல என்றாலோ சத்தம் போட்டால் அக்செப்ட் பண்ணிக்கலாம். சும்மா திட்டினா எப்படி? Okay, I understand. இனிமே இப்படி நடக்காம நான் பாத்துக்கிறேன். இனி நீங்க என் நேரடி பார்வையில ஒர்க் பண்ணுங்க. இப்போ ஓகேவா?
ஓகே என்று அரைமனதாய் முணுமுணுத்தவள், எக்ஸ்கியூஸ் மீ, இன்னைக்கு எனக்கு ஈவினிங் ஒன் ஹவர் பெர்மிஷன் வேணும் சார். For what? இன்னைக்கு எங்க அப்பாவுக்கு பிறந்த நாள், நாங்க எல்லாரும் கோவிலுக்கு போவோம், அதான். Okay, permission granted. நீங்க இப்ப போயிட்டு நாளைக்கு வாங்க. அரசு அவளுக்கு அனுமதி அளித்தான். Thank you sir. அரசுவிடம் நன்றி கூறிவிட்டு சுபா கிளம்பி சென்றாள். அவளை அனுப்பிவிட்டு கௌஷிக்கிடம் வந்த அரசு, வாடா கிளம்பலாம் என்று வலுக்கட்டாயமாய் அவனை கிளப்பி அழைத்து சென்றான். போகும் வழியிலே கௌஷிக்கிடம், இனி சுபா என் நேரடி பார்வையில ஒர்க் பண்ணட்டும். நீ அவங்களுக்கு என்ன ஒர்க் கொடுக்கணும்னு நினைக்கிறாயோ அதை என்கிட்ட சொல்லிடு, நான் அவங்கள கூப்பிட்டு சொல்லிடுறேன். ஏன், அவ ஏதாவது சொன்னாளா? ம் ஆமா என்று நடந்ததை சொன்னான். ரிசைன் பண்ணிட்டு போகணும்னா போகட்டுமே என்றவனிடம், டேய் அவ நல்ல ஒர்க்கர்டா, அவ போனா நம்ம கம்பெனிக்கு தான் நஷ்டம். நம்ம கம்பெனிக்கு நஷ்டம் வர எந்த செயலும் செய்ய விட மாட்டேன். உனக்குத்தானே அவளை பிடிக்கல, நீ கொஞ்ச நாள் அவ வேலையில தலையிடாம இரு என்று முடித்தான். பிடிக்காம என்ன, என்ன நினைப்போ தெரியல, அவ வேற யார்கிட்ட பேசினாலும் நமக்கு பிடிக்க மாட்டேங்குது, இது என்ன உணர்வுன்னு புரியலையே என்று மனதுக்குள்ளே நினைத்து கொண்டு மௌனமாய் இருந்தான். சீக்கிரம் வீட்டுக்கு வந்தவர்களை பார்த்து பாமா அதிசயித்தாள். கௌஷிக் விடுவிடு என்று மாடியேறி சென்று விட்டான். அரசுவிடம், என்னடா அது சீக்கிரம் வீட்டுக்கு வந்துட்டீங்க என்றதற்கு, ஒண்ணுமில்ல ஆண்டி, கௌஷிக் கொஞ்சம் தலைவலிக்குதுன்னு சொன்னான், அதான் வந்துட்டோம், நானும் கொஞ்சம் வீடு வரை போய் வந்து விடுகிறேன் என்று கிளம்பி விட்டான். உள்ளே போய் ட்ரெஸ் கூட மாற்றாமல் படுக்கையில் விழுந்து கிடந்தவன் கதவு திறக்கும் ஒலி கேட்டு திரும்பி பார்த்தான். காஃபியோடு வந்த பாமாவை கண்டதும், நீங்க எதுக்கு இதை தூக்கிட்டு வரீங்க, செல்வி கிட்ட கொடுத்து அனுப்ப வேண்டியது தானே? உனக்கு தலைவலின்னு அரசு சொல்லிட்டு போனா, அதான் நானே கொண்டு வந்தேன். தலைவலி எப்படி இருக்கு, தைலம் தேய்த்து விடட்டுமா என்று வாஞ்சியோடு அவன் நெற்றியில் கை வைத்து பார்த்த அம்மாவை பார்த்தவனுக்கு மனதுக்கு நிறைவாய் இருந்தது. இதுவரை ஏதோ ஒரு காரணத்தால் கொதித்து கொண்டிருந்த மனது இப்போது அம்மாவின் பரிவில் குளிர்ந்து விட்டது. அம்மாவிடம் இருந்து காஃபியை வாங்கி குடித்தவன் காலி கோப்பையை அருகில் இருந்த டீப்பாயின் மேல் வைத்துவிட்டு படுக்கையில் அமர்ந்திருந்த பாமாவின் மடியில் தலை வைத்து படுத்துக் கொண்டான். என்னடா, என்ன விஷயம்? மகனை அறிந்தவள் ஆதலால் மெல்ல வினவினாள். ஒன்னும் இல்லம்மா, கம்பெனி விஷயம்தான், இப்போ சரியாயிடுது. ஆமா அரசு எங்க? என்ன கூட்டிட்டு வந்த சாக்குல அவன் எஸ்கேப் ஆயிட்டானா என்று பேச்சை மாற்றினான். டேய், அவனை ஒன்னும் சொல்லாத, இப்படி ஒரு ஃப்ரெண்ட் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். நீ என்ன திட்டினாலும் கேட்டுட்டு உங்க அப்பா என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு கூட இருக்கணும்னு அவனுக்கு ஏதாவது இருக்கா என்ன? ரொம்ப பாசம்டா உன் மேல அவனுக்கு, அவனை போய் ஏதாவது சொல்லிக்கிட்டு. ஏமா சும்மா சொன்னேம்மா, அவனை பத்தி எனக்கு தெரியாதா? உங்களுக்கே அவனை பத்தி இவ்வளவு தெரியும் போது கூடவே இருக்கிற எனக்கு அவனை தெரியாதா?
சரி, நீ வேணும்னா ரெஸ்ட் எடு, நான் கோயிலுக்கு கிளம்பணும். கீழே போய் ராத்திரி டிஃபனுக்கு என்ன செய்யணும்னு சொல்லிட்டு கிளம்புறேன். நீயும் வரியா? உனக்கு ஒரு மாறுதலா இருக்கும் என்று கேட்டாள். சரி வரேன் என்றவனிடம், அப்போ ஆறரை மணிக்கு கிளம்பி வா என்று கூறிவிட்டு கீழே சென்றாள். அம்மா சென்றதும் போனை எடுத்து அரசுக்கு அழைத்தவன் அவனையும் கிளம்பி வர சொன்னான். குளித்து கிளம்பி கீழே வரவும் அரசுவும் வந்து சேர்ந்தான். என்னடா குளித்து கிளம்பி ஜம்முன்னு மாப்பிள மாதிரி இருக்க, என்ன விசேஷம் என்று கேட்டவனுக்கு, அம்மா கோவிலுக்கு வான்னு கூப்பிட்டாங்க, சரி ஒரு சேஞ்சா இருக்கட்டுமேனு உன்னையும் கூட வர சொன்னேன் என்றான். கோவிலுக்கு போறோம் சரி, அதுக்கு எதுக்கு பட்டு வேஷ்டி? அரசு கேட்கவும், டே எங்க அம்மா எப்போதும் பார்த்தசாரதி பெருமாள் கோவிலுக்கு தான் போவாங்க. அவங்களுக்கு கோவிலுக்கு போகும்போது வேஷ்டி கட்டினாதான் பிடிக்கும். எங்க அப்பாவையே வேஷ்டி கட்டி தான் வர சொல்லுவாங்க. அப்புறம் எனக்கு மட்டும் என்ன, அதே கண்டிஷன் தான் என்றான். அதற்குள் பாமாவும் கிளம்பி வரவே மூவரும் கிளம்பினர். இவர்கள் செல்லும் போது சாயரட்சை பூஜை வேளை என்பதால் கூட்டம் அதிகம் இருந்தது. அடிக்கடி பாமா கோவிலுக்கு வருபவள் என்பதால் அங்குள்ள அர்ச்சகர்கள் தெரிந்தவர்களாகவே இருந்தனர். வழக்கமாக கோவிலுக்கு வரும் சிலரும் பாமாவிடத்தில் பேசினர். கௌஷிக் அம்மா கூட வந்தாலும் அரசுவிடம் பேசியபடியே கோவிலுக்குள் நடந்தான். வெளிப்பிரகாரத்தில் இருந்து உள்பிரகாரம் செல்வதற்குள்ளே கௌஷிக்கு முக்கியமான கால் ஒன்று வந்தது. டேய், நீ அம்மா கூட பெருமாள் சன்னதிக்கு போ, நான் இதோ வந்துடுறேன் என்று கூறிவிட்டு வெளிப்பிரகாரத்தின் ஓரத்தில் நின்று போனில் பேச ஆரம்பித்தான். பேசிக்கொண்டு இருக்கும் போதே சுற்றும் முற்றும் பார்த்தபடி பேசிக் கொண்டிருந்தவனின் கண்களில் கோவிலுக்குள் நுழைந்து கொண்டிருந்த சுபத்திரை தென்பட்டாள். அவளுடன் அவள் அம்மாவும் அப்பாவும் போல் ஒரு நடுத்தர வயதை உடைய தம்பதிகளும் வந்தனர். அவள் அந்த ஆணின் அருகில் நெருக்கமாய் நடந்தபடி பேசிக்கொண்டே கோவிலுக்குள் சென்றாள். நல்ல வயலட் கலரில் மாம்பழ கலர் பார்டர் வைத்த பட்டு பாவாடை, வயலட் கலரில் ஒர்க் வைத்த பிளவுஸ், மாம்பழ கலர் தாவணி, அடர்த்தியான கூந்தலை பின்னி இருந்தாள். அது இடுப்பு வரை தொங்கியது. அதில் நிறைய முல்லை சரம் இரு தோள்களிலும் வழிந்தது. காதில் பெரிய ஜிமிக்கி. அவள் திரும்பிய போதெல்லாம் அவள் முகத்தில் வர்ண ஜாலங்களை காட்டியது. அவர்கள் பேசிக்கொண்டே வெளிப்பிரகாரத்தை கடந்து உள்ளே நுழைந்தனர். அப்பா, நாம் இன்னைக்கு அஷ்டலட்சுமி கோவிலுக்கு போயிருக்கலாம் அப்பா. எந்த ஒரு விசேஷம் என்றாலும் நாம இந்த கோவிலுக்கு தானே வருகிறோம். ஒரு தடவையாவது நாம வேற கோவிலுக்கு போகலாமே என்று கூறிய மகளிடம், இல்லடா கண்ணா, எனக்கு இந்த பெருமாள் கிட்ட வந்து ஆசி வாங்கின மாதிரி திருப்தி அங்க எல்லாம் போனா இருக்காது. இந்த திருவல்லிக்கேணில குடியேறின நாள்ல இருந்து எனக்கு நடந்த நல்லது கெட்டது எல்லாம் இவர்கிட்ட வந்துதான் நான் சொல்லியிருக்கேன். அப்படி பழகிடுச்சுமா. உன் திருப்திக்காக வேணா இன்னொரு நாள் நாம அஷ்டலட்சுமி கோவிலுக்கு போகலாம், ஓகேவா? பேசிக்கொண்டே பெருமாள் சன்னதிக்குள் வந்துவிட்டனர். உள்ளே பெண்களும் ஆண்களும் தனித்தனி வரிசையில் நின்றிருந்தனர். கமலினியும் சுபத்திரையும் பெண்கள் வரிசையில் நின்றனர். ஆண்கள் வரிசையில் சந்திரன் நின்று கொண்டார். ஏற்கனவே அர்ச்சனைக்கு கொடுத்தவர்களுக்கு அர்ச்சகர் அர்ச்சனை செய்து கொண்டிருந்தார். தீபாராதனை காண்பித்தார் அர்ச்சகர்.
பெருமாளே, என் பையனுக்கு நல்ல பொண்ணா கிடைக்கணும். அவன் கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டிகளோட சேமமா இருக்கணும். கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணிய வண்ணம் அர்ச்சகர் கொண்டு வந்த தீபத்தை கண்களில் ஒற்றிக்கொண்டு மகன் வந்துவிட்டானா என்று பார்ப்பதற்காக வாயிலை நோக்கி கழுத்தை திருப்பி பார்த்தாள். அப்போது அவள் பார்வையில் தனக்கு அடுத்த இரண்டு பெண்கள் தாண்டி நின்று கொண்டிருந்த சுபத்திரை கண்ணில் பட்டாள். அம்மாடி, என்ன அழகு! அதுவும் பாவாடை தாவணியில் அவள் அழகு பன்மடங்கு தெரிந்தது. தாமரை மொட்டுக்களை குவித்தது போல கரங்களை குவித்து அவள் பெருமாளை வணங்கி நின்ற விதம் நெஞ்சை அள்ளுவதாக இருந்தது. கண்களை மூடி நின்றவள் தன் விழிகளை திறந்து பெருமாளை பார்த்து கன்னத்தில் போட்டு கொண்டாள். அவளுடைய நிறத்துக்கு அவள் அணிந்திருந்த தாவணியின் நிறம் மிகவும் எடுப்பாக இருந்தது. இப்படி ஒரு பெண் தனக்கு மருமகளாக வந்தால் எப்படி இருக்கும் என்று ஒரு ஆசை மனதுக்குள் வந்தது. கூடவே தன் மகனுக்கு இந்த மாதிரி பெண்ணை எங்கே பிடிக்கப் போகிறது? அவனுக்கு எல்லாம் நாகரிகம் என்ற பெயரில் பார்ட்டிக்கும் பப்புக்கும் போகும் பெண்ணைத்தான் பிடிக்கும் என்று நினைவும் தோன்றியது. அதற்குள் அங்கு நுழைந்த கௌஷிக் ஆண்களின் வரிசையில் நின்ற அரசுவின் அருகில் சென்று பெருமாளை வணங்கினான். வணங்கிவிட்டு எதிரே நோக்கியவனின் கண்களில் விழுந்தது சுபத்திரையின் முகம்தான். அவள் கண்களும் அப்போது எதிர்பாராமல் அவனை கோவிலில் பார்த்ததை நம்ப முடியாமல் ஆச்சரியத்தை பிரதிபலித்தது. கௌஷிக்கின் பார்வை அவளை விழுங்கி விடுவது போல் அவளுக்கு தோன்றியது. ஆதலால் அவன் பார்வையை எதிர்நோக்க முடியாமல் கண்களை திருப்பினாள். அர்ச்சகர் அவனிடம் துளசி தீர்த்தத்தை கொண்டு வந்து நீட்டவும் அதை கவனிக்காமல் கௌஷிக் இருப்பதை பார்த்து அரசு அவன் விலாவில் லேசாக இடித்தான். உடனே சுதாரித்து கொண்ட கௌஷிக் பிரசாதத்தை பெற்று கொண்டான். அதற்குள் இவனை ஒருமுறை திரும்பி பார்த்த சுபத்ரை தன் அம்மாவுடன் இணைந்து நடந்துவிட்டாள். அரசுவும் கௌஷிக்கும் அம்மாவுடன் கோவிலை விட்டு வெளியே நடந்தனர். கொஞ்சம் முன்னால் நடந்து கொண்டிருந்த சுபத்ரை அரசுவிடம் சுட்டிக்காட்டி, டேய், இந்த மாதிரி ஒரு பொண்ணு எனக்கு மருமகளா வந்தா நல்லா இருக்கும். ஆனா உன் ஃப்ரெண்டு எந்த மாடர்ன் பொண்ணை கை காட்டுவானோ என்று கூறினாள். அவள் சொன்னதை கேட்ட அரசு திருதிருவென்று விழித்தான்.